எல்லாருக்கும் மாலை வணக்கம்.
என்ன வாய் அசை போட்டுக்கிட்டு இருக்கு?
இது சார் மறந்துட்டேன்.
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
இது காலிஃப்ளவர் வாங்கிட்டு வந்தேன். சரி புவனேஸ்வரர் மாதிரி நம்ம சில்லி போடலான்னு போட முடியல. சரி அப்படியே இருந்துங்களா பார்த்தேன், வாய் சப்புன்னு இருந்தது. சரி காலிஃப்ளவர் சில்லி போட்டு நம்ம கடையில வாங்கிட்டு சில்லி போட்டேன். திடீர்னு மனசு மாதிரி வச்சு அதை வந்து என்ன செய்யணும், கோபி மஞ்சூரியன் செய்யலான்ட்டு
கோபி மஞ்சூரியன்.
திடீர்னு ஒரு வாசம்.
அதான் நான் செய்ய போறேன். நீங்களும் பார்த்து அதே மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. சூப்பரா செமையா இருக்கும். வாங்க எப்படி நம்ம செய்யலாம்.
ஆக்சுவலா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆனா கடையில வந்து இது எப்படி ஒரு பிளேட்டுக்கு நூத்தி இருபது ரூபா, நூறு ரூபா, மினிமம் ஒரு எண்பது ரூபாய்க்கு கம்மியா நீ வாங்கவே முடியாதுமா.
எஸ் செமையா இவ்வளவு இருக்கா? அத்தா நூறுரூவாயாச்சும் ஒரு பிளாட்டு.
ஆனா நம்ம ரொம்ப சிம்பிளா செய்யலாம். பார்த்துட்டு நீங்களும் செய்யுங்க, செமையா இருக்கும். சரிம்மா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்?
ஃபர்ஸ்ட் நம்ம சில்லி போட்டுக்கணுங்கண்ணே.
எப்பயும் போல ரெகுலர் சில்லி.
ஆமாம், எப்பவும் மாதிரி சில்லி போட்டு வச்சுட்டேன்.
ம்
இப்போ அது வந்து நம்ம மல் மஞ்சூரி சில்லியாக மாற்றிடுவோம்.
ஓகே.
இப்போ அதுக்கு நம்ம தேவையான பொருள் வந்து வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். ஒரு வெங்காயம் வந்து நான் இதுன்னு எப்படி சொல்கிறது, வாயில வர மாட்டேங்குது. ஒவ்வொரு ஆ ஒவ்வொரு இதாக நம்ம அழகாக பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன் நான்.
இதில் இதெல்லாம் அப்படியே கட்டம் கட்டமாக இருக்கணுமேம்மா.
ஆமாம், ஒரு குடமிளகா தான் இருக்குது. ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி, ஆமாம் இவ்வளோதான் இருக்குது.
அவ்வளோதான் இருக்கு நம்ம கிட்ட. ம்
ஏன்னா இந்த வாரம் நான் சந்தைக்கு போகல, அதனால மிளகா ஒரு மிளகா போன வாரம் மூணு மிளகா இருந்தா ஒரு மிளகா மீதி அரைச்சி இப்போ அதை வச்சு நான் செய்கிறேன். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி இது இன்னும் நல்லா வதக்கி எடுத்துப்போம்.
ஏக்கா, இதில் ஒன்று மிஸ் பண்ணிட்டீங்கக்கா.
என்னப்பா
இன்னும் பூண்டு வேணும். ஸோ தேவையான பூண்டு ஒரு ரெண்டு கட்டி பூண்டு இருந்தால் போதும். கரெக்டாக பிடிக்கிறியாம்மா? ஆங்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மம்மி தான் வந்து கேமரா மேனா நிற்கிறாங்க பின்னாடி.
சூப்பராக பிடிக்கிறது தெரியுமா?
பின்னாடி அவங்க கமெண்ட்ல சொல்லுவாங்க.
சரி நீங்கள் சொல்லுங்க எப்படின்னு சொல்லுங்க. புது கேமராமேன் நான் தான், இப்போதான் ட்ரைனிங் எடுக்கிறேன்.
ம்
இன்னும் என்ன சிங்க பெண்ணா மாற போறேன். சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே சிங்க பெண்ணா வேணும். நானே கேமரா பிடிச்சி தீனேஷ் செஞ்சேன்னா நான் கேமரா பிடிப்பேன், நான் செஞ்சேன்னா தீனேஷ் கேமரா பிடிப்பான். இப்போ வந்து தம்பியை பூண்டு உரிச்சிட்டான். அதை மேலே குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வைக்கிறேன். பூண்டு
ஸோ பூண்டை வந்து நல்லா சின்ன சின்னதாக அறுத்துக்கலாம்.
அப்படி கண்ணு முசுராட்ட குட்டி குட்டியா குட்டி குட்டியா. அந்த ட்ரைனிங் இவர் ஹோட்டலுக்கு போய் பேச
செஃப் தாமு கிட்ட கற்றுக்கிட்டேன்.
தாம் சாரா அப்பங்கிட்ட போனேன்னு வச்சுக்க, அப்பா மண்டை மண்டையை கொட்டி சூப்பராக சொல்லி கொடுத்துருவாரு.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான், ஃபினிஷ் பண்ணியாச்சு. உங்ககிட்ட வேற குழம்பு மிளகா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நம்மகிட்ட இவ்வளோதான் இருக்கு. ஆரம்பிப்போமாமா?
ஆரம்பிக்கலாங்க. சில்லி போட்டு அடி வச்சிருக்கிறான். அதுக்கு அவசரம் உள்ள போயிடுச்சு. எங்கள் ரெண்டு பேர் தோத்துலயும் போயிடுச்சு. இருக்கிறத வச்சு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறத வச்சு செய்ய போகிறோம். கருப்பு வடசட்டி வேணும், நீங்கள் கவலையே படாதீங்க. நம்மள எந்த வடசட்டி இருந்தாலும் செய்யலாம். நான் வந்து வெள்ளை வடசட்டியில் எண்ணெய் இருக்கிறனால கருப்பு வடசட்டி வச்சிருக்கிறேன் நான்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன்.
அது வணக்கத்துக்கு எண்ணெய் ஊற்றி இப்போ இந்த பொரிச்ச எண்ணெயை ஊற்றிக்கிறேன். காலிஃப்ளவர் பொரிச்ச எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கிறேன். நம்ம வெங்காயம் வணங்குற அளவுக்கு ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் காஞ்சிச்சு நம்ம பூண்டை பூ நல்லா செவக்கம் வறுத்துக்கலாம்.
இந்த வடை சட்டிங்கும் போது இதுதான் இருக்கிறனால கொஞ்சம் நம்ம கலரி விடணும்.
ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஹனி சிக்கன் செஞ்சோம். அது எப்படிமா இருந்துச்சு?
செமையா இருந்தது தெரியுமா?
Super taste.
அதே மாதிரி தான் பிதி செய்யலாம்.
ஆமா. ம்.
அணில் கொஞ்சம் இருக்குது. அணில் அணில் இல்லை, தேன்.
ஹனி ஹனி
அணி அணி இப்பதான் பேர் ஒவ்வொன்றா நீங்க வைக்கிறீங்க. அப்பெல்லாம் தேனுன்னு தான் சொல்லுவோம். தேனு. இப்போ வந்து குடமிளகாயும் வெங்காயத்தை ஒட்டுக்க போட்டு பண்ணிக்கலாம். இது நல்லா இப்போ வதக்கி எடுத்துக்கணும். நமக்கு அந்த தேனு செல்லியோட பிடிச்சது. புனி சொன்னா எனக்கு அந்த தேன் இனிப்பே பிடிக்காதுமா, அவனுக்கு இனிப்பு பிடிக்காதம்மா. அது நம்ம எல்லாம் கலந்து கலந்து செமையா இருந்தது. தேனு காரம் எல்லாம் நமக்கு அது ரொம்ப பிடிச்சது.
ம் சூப்பரா இருந்துச்சு. இங்க பாருங்க, இது செய்யறதுக்குலாம் அவ்வளவுக்கு செலவாகாது.
ஆமா,
சாஸ் வந்து பதினஞ்சு ரூபா தான் இந்த கெச்சப் பாக்கெட்டு. நாங்கள் ஒரு நாலஞ்சு டைம் யூஸ் பண்ணிட்டோம். இது பதினஞ்சு ரூபா, இது பதினஞ்சு, இதுவும் பதினஞ்சு. நீங்க ஒருக்கா வாங்கி வச்சிட்டீங்கன்னா கடக்கும் ஒரு மாசத்துக்கு.
ஒரு ரெண்டு மூணு வாட்டி வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு மூணு வாட்டி சேர்த்து ரொம்ப ஆகும்.
ம் நம்ம ஹோட்டல்ல போயிட்டு ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்றதுக்கு இதை ஒருக்கா வாங்கி வச்சிட்டோம்னா நம்ம வீட்லயே செய்யலாம்.
ஆ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
தேன் அன்னைக்கு வாங்கினது மிச்சம் இருக்கு.
சரி ஆ சரி சரி செல்லம்மா.
ஊத்து கொஞ்சம் ஊத்தி விட ஆனதாகட்டும். இருபத்தி ரெண்டு ரூபாயா நம்ம தான். ஆனா துக்குண்டு தான் இருக்கும்.
ஆமா, சின்ன பாட்டி
போதுமா?
போதும் வாங்க உங்களுக்கு.
ஆ
பாருங்க, இது கொஞ்சம் தான் எல்லாம் ஊற்றி தீர்ந்துருச்சு. இருக்கிறதெல்லாம் பிரிக்க விட்றோம். எங்க முன்ன இல்லையே எனக்கு.
இல்லையாட்டிக்குது.
அது தக்காளி ஒன்று அரைச்சி ஊற்றிருக்கலாமே.
அச்சோ, டொமேட்டோ சாஸ் போட்டாதான் டேஸ்ட்டு.
இது ஊற்றிக்கோ.
கொஞ்சமா ஊத்துமா? போதும் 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 போதும்.
ஆ என்ன சாச்சை திறந்து ஊற்றிடுது. இதுதான் பிரச்சனை. அன்னைக்கு அப்படித்தான் வீடு இருக்கும்போது சாச்சம் பாருங்க, மேல அப்படியே ஊற்றி போச்சு. ஊற்றி தீர்த்தது தான் அதிகம். இதுல ஊற்றி தீர்க்கலாம், மேல ஊற்றி தீர்ந்து போச்செல்லாம். இது என்னன்னு சொல்லுவீங்க?
இதுவும் இதுதான். இது ரெட், இது ரெட் சாஸ், இது வந்து கிரீன் சாஸ்.
ரெட்டு
போதுமா? ஆக்சுவலா ரெட்ல தான் டேஸ்ட் நல்லா வரும், இதுல தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும்.
போதுமா? எதுல? அதுலையா? இது வந்து காரம் கொடுக்குது.
ம் பாருங்க, வேற வழி தெரியல எங்களுக்கு.
சூப்பர் சூப்பர் ஐடியா.
இந்தாமா ஊத்திவிடு.
அவ்வளவுதான், கழுவி ஊத்த வேண்டியதுதான்.
ம்
அது வெறும் தண்ணி தான் இல்லை சாமி, வெறும் தண்ணி.
எங்க ஒண்ணுமே இல்லையாட்டிக்குது. ஊத்திடு ஊத்திடு ஊத்திவிடு.
ஆ
கடைசியா நம்ம இது இது போட்டுக்கலாம். கார்ன்ஃபிளவர் கொஞ்சம் போட்டாதான் அந்த கிரேவி பதம் கிடைக்கும். அந்த கிரேவி வந்து நம்ம லைட்டாக திக்காகிறதுக்காக ஒரு ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் மாவை நல்லா தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கலாம். இது நம்ம இஷ்டம் தான். நம்ம கிரேவி மாதிரி உனக்கு வேணும்னா நம்ம செஞ்சுக்கலாம்.
அதான் வேங்கிறதுக்கு இது ஊற்றாகணும். அப்போதான் எனக்கு கெட்டி பதம் வந்து கொஞ்சம் கொல கொலன்னு கிடைக்கும். பாருங்க, கார்ன்ஃபிளவர் மாவு ஒரு ஸ்பூன் போட்டு அதையும் நம்ம கரைச்சி விட்டுக்கிட்டேன். கொஞ்சம் நமக்கு இந்த கெட்டி பதம் கிடைக்கும். அந்த கொல கொல கொலன்னு அப்படியே பாருங்க. பொரிச்சு வச்ச கா காலிஃப்ளவர் சில்லியும் போட்டுருவேன்.
அவ்வளோதான், அஞ்சே நிமிஷம் அவ்வளோதான்.
அதாவது உப்பு போடல நினப்பு இருக்குதா?
உப்பு ஆல்ரெடி இதில் அதிகமாக இருக்குன்னு சொன்னேன்ல. தேன் ஊற்றிடுமா ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் டேஸ்ட் இறங்கும். உங்ககிட்ட தேன் இருந்தால் தேன் ஊற்றுங்க, இல்லையா சர்க்கரை கொஞ்சமாக போட்டுக்கோங்க.
எல்லாம் செய்யலாமா?
ஊத்திடு ஊத்திடு, ஆனதாகட்டும். லைட்டாக உங்கள் வீட்டில் வந்து அந்த வெங்காய இதழ் இருந்துச்சுன்னா அதை போட்டு இது பண்ணீங்கன்னா அருமையான இது கோபி ரெடி.
மஞ்சூரி மஞ்சூரி தானே?
ம் மஞ்சூரின்னு சொல்லுவாங்க, கோபின்னு சொல்லுவாங்க. கோபி மஞ்சூரி, கோபி மஞ்சூரி.
ஆ சரி, கோபி ஏ கோபி மஞ்சூரி
ம்
சூப்பர் டேஸ்ட் பாரு,
எப்படிமா இருக்கு?
சூப்பராக இருக்குது. கொஞ்சம் உப்பு பத்தலாம்.
ம்
இந்த தக்காளி இருந்தால் இந்த தக்காளி புளிப்பு இருக்கும், தக்காளி புளிப்பு இல்லை.
சுட்ட சுட இருக்கு. நல்லா வெங்காயமும் இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாதான் டேஸ்ட் நல்லா தான். வேற லெவலு, அப்படியே ஹோட்டல்ல சாப்பிட்ற மாதிரி இருக்கு. சூப்பரா இருக்கு.
வீட்டில் இன்னைக்கு manchurian chicken ready, cauliflower manchurian chicken.
Cauliflower manchurian தான், சிக்கன் கிடையாது.
ஓ ஆ காலிஃப்ளவர்
காலிஃப்ளவர் மஞ்சூரியன்.
காலிஃப்ளவர் மஞ்சூரியன். வாங்க, நம்ம வீட்டில் சுட சுட இருக்குது, எல்லாம் சேர்ந்து சாப்பிடலாம். செம்மையா டேஸ்ட் அருமையா இருக்குது. இந்த மாதிரி வர முடியலையா வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுங்க. உங்களை ரொம்ப விரும்பி அம்மா தேங்க்யூன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி செய்யுங்க. ஆ இப்படி குத்துணுமா?
வாங்க, காலிஃப்ளவர், வெங்காயம், குடமிளகா மூணையும் வச்சு சாப்பிடு.
காலிஃப்ளவர் இது குடமிளகா. நீ சொன்ன மாதிரி நல்லா சேர்ந்து சாப்பிட சூப்பராக இருக்கு.
ஆமா, அதுக்குதான் எல்லாம் சேர்ந்து போட்டு செஞ்சு தராங்க.
ம் வேற லெவலில் இருக்குது.
One day later.
Good morning. வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் இருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, என் ஃப்ரெண்டு வந்து சபரிமலைக்கு போறான் எட்டரை மணிக்கு. அதனால வந்துட்டு அவசர அவசரமா வீட்டுக்கு போயிட்டு அம்மா என்ன சமைக்கிறாங்கன்னு பார்த்துட்டு கிளம்புவோம். காலை வணக்கம்.
அனைவருக்கும் ஆமாங்க, தூங்கிட்டேன்.
என்ன லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு?
சரி, இப்போ லேட் ஆயிடுச்சு. அதான் மாமா டீ வச்சுட்டேன். டீ குடிச்சிட்டு மழை மழை வேலையை பார்ப்போம். டைம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு நாள் டைம் ஆயிடுது. தூங்கி தூங்கிடுறேன். நேரமாக தூங்குறது தூக்க மாட்டேங்குது. பதினோரு மணி ஆயிடுது. அதுக்கு மேலே தூங்கினா எந்திரிக்க முடியல. என்ன பண்றது? பரவாயில்ல, எந்திரிச்சு வேலையை பார்த்துக்கிட்டு ஓட வேண்டியதுதான். ஒரு வரைக்கும் சாப்பிட்டா எனர்ஜி வந்துடும். உங்களுக்கு ரஸ்கா?
ம் டீ கூட பொரி. ஆமா,
அம்மாக்கு நல்லா கொஞ்சம் பசி பசி கட்டும்.
பசிக்கு நீ சோறு போட்டு சாப்பிட வேண்டியதானே.
சோறு காலையில் சோறு தூங்கலா? சோறு திங்கிற டைம் தான். நாம் எல்லாரும் திங்க செய்யறதே இல்லைங்க, செய்யவே மாட்டோம். அதான் நேரம் நான் சாப்பிட்றது பதினோரு மணி ஆட்டம் ஆயிரும். அதனால ஒரு வரைக்கும் கொஞ்சம் பொடி காலையில் டிஃபன்.
எத்தனை பேர் இந்த மாதிரி டீல பொரி போட்டு குடிப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொன்றும் போட்டு குடிப்பாங்கம்மா. முறுக்கு உடைச்சு போட்டு குடிக்கிறாங்க சில பேரு, அந்த மாதிரி மிக்சர் போடுறாங்க.
அப்புறம் மிக்சர் போட்டுப்பாங்க.
ஸோ நீங்க டீல என்ன போட்டு குடிப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க.
நமக்கு அது காரமா பிடிக்காது. நமக்கு இந்த கொஞ்சம் கொஞ்சம்
ஆமா, சமையல் இன்னைக்கு
சமையல் வெண்டைக்காய் குழம்புக்கான முடிவு எடுக்கிறேன்.
வெண்டைக்காயா?
வெண்டைக்காய் போன வாரம் சந்தையில் வந்து அப்படியே இருந்ததுன்னு இந்த வாரமே வந்துச்சு.
ம்.
சரி போட்டுக்கோ, கொஞ்சமா அப்படியே புளிஞ்சிட்டு வச்சிடலாமா நைட்டு சாப்பிட்றது அவ்வளவு நல்லது. வயிறுலாம் சுத்தமாகும்,
யாரு சொன்னா? மூளை வளரணும் தான் சொல்லுவாங்க.
மூளை வளர்க்கணே. இது வளவளப்பா அது தன்மையா இருக்குல்ல, வயிறு கிளீன் ஆகும்.
சரி,
டாக்டரே சொல்லியிருக்காங்க.
நீயே சொல்லிக்க வேண்டியதுதான்.
ஏய் நம்ம ஒரு டாக்டர் சொல்லுவார், வெண்டைக்காய் கீரை.
வயிறு கிளீன் ஆகும்னு சொன்னாங்களா?
ஆ வெண்டைக்காய் வளவளப்பு தானே.
சரி சரி, அடுத்த டைம் வந்தா நானும் கேட்குறேன்.
நீ கேட்டு பாரு, நீ கேளு டாக்டர், நீயே கேளு, நீ கூட வரையில கேளு.
ம்.
அதனால வாரத்தில் ஒரு முறை வெண்டைக்காய் சாப்பிடலாம். கீரை சாப்பிட மூளையும் வளரும், வயிறும் க்ளீன் ஆகும். கீரை வெண்டைக்காய் இதெல்லாம் சாப்பிட்டா வயிறு ரொம்ப க்ளீன் ஆகும், சத்து கிடைக்கும் கீரைலாம் சாப்பிட்டோம்னா. அதில் வந்து நேற்று வந்து பருப்பு போட்டு முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சு பீட்ரூட் வளர்க்குறேன். இன்னைக்கு வந்து வெறும் இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு தான் வைக்கலான்ட்டு முடிவு எடுக்கிறேன். அப்புறம் சைடிஸு செஞ்சாலும் செய்வேன், இல்லைன்னா இல்லை. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு தான் வைக்க போகிறேன். பாரு, கால் கிலோ வெண்டைக்காய். இது கால் கிலோ வெண்டைக்காய் பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு. சரி அப்படியே இருந்து வீணா மாட்டி அதை தூக்கி எறிவானே, காசு போடுவான்னு தான் இன்னைக்கு வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறேன். கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி அப்படியே வச்ச போகிறேன். இன்னைக்கு இவ்வளோதான் சிம்பிளான குழம்பு
வெண்டைக்காய் குழம்பு வந்து நிறைய டைம் போட்டாச்சு.
போட்டிருக்கிறோம்.
ஸோ உங்களுக்கு வெ- வெண்டைக்காய் குழம்பு ரெசிபி வேணா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். ஸோ அதெல்லாம் போய் பார்க்க சலுப்பா இருக்கு அப்படின்னா அம்மாவே இப்போ சொல்லுவாங்க. அதை பார்த்து புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு நடந்துக்கோங்க.
வெண்டைக்காய் கால் கிலோ நம்ம அப்படி செஞ்சு அப்படியே நான் இன்னைக்கு தேங்காய் ஊற்றி தான் வைக்க போகிறேன். ஏன்னா குழம்பு ரெண்டு நேரத்துக்கு வேணும், அதெல்லாம் இப்படி செய்ய போகிறேன் நான்.
இப்போ காளிப்பட்டி போக போறேன். ஆக்சுவலா எல்லாத்துக்கும் காளிப்பட்டினா தெரிஞ்சிருக்கும். காளிப்பட்டி உனக்கு தெரியுமாமா?
தெரியுமா, சூப்பரான முருகர் கோயிலுக்குன்னு.
ம். ம்.
அதான் அருமையான முருகர் காய்.
இந்த வாரம் சனிக்கிழமை இங்க போலாமா?
எங்க போலாம்?
ஐயோ, அது என்னது கொடி கோ- அங்க கொடிவேரியா? இல்ல இல்ல, அங்க ஒரு சிவன் கோயில் இருக்குல்ல நம்ம கரூர் போற வழியில. கொடிவேரியா? கொடிவேரியா சொல்லுவாங்க.
கல்யாணம் ஆகணுங்கிறதுக்கோசரம் உங்க தாத்தா அந்த கொடுமுடியெல்லாம் கூப்பிட்டு போனாரு. பிள்ளையாருக்கு எத்தனையோ கடை தண்ணி சுமந்து சொன்னாங்க.
ஆமா ஆமா, நாங்க போனக்குள்ள ஊத்திட்டு இருந்தாங்க.
ஆ அப்படிதான் நானுமே ஊத்தினேன்.
ம். ம்.
வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்ட சொன்னாங்க.
ஓ, அதெல்லாம் ஒன்னதுக்கு வெட்ட சொல்றாங்க.
அதெல்லாம் தெரியல என்ன சாங்கின்னு. அதெல்லாம் எனக்கு அப்ப சின்ன பிள்ளைல என்ன கட்டு தெரியும். தாத்தா கூட்டு போனா பின்னாடி போவேன், அப்படியே போயிட்டு வந்தேன்.
அப்ப போனதோட சரி, அதுக்கப்புறம் போலையா?
அதுக்கு பிற்பாடுலாம் போகல கண்ணு.
சரி, நான் போலாம், ஞாயிற்றுக்கிழமைக்கு இது போலாம்.
தண்ணி ஓடும், ஆறு தண்ணி கீழோட தான் இருக்கு, ஓடுமே.
ஆமா ஆமா, இப்ப எப்படி இருக்குன்னு தெரியல. அதான் காவேரி எல்லாம் தண்ணி வந்துருச்சுல்ல.
அதான் ஆமாம்மா, இப்பெல்லாம் நிறைய நிற்கும்.
நாங்க அப்ப போன மாசம் போகும்போது நல்லாதான் இருந்துச்சு குளிக்கிற மாதிரி.
நான் நான் போய் இப்ப எத்தனை வருஷம் இருக்கும் அது அப்பா போனது.
ம். அதே மாதிரிதான் இருந்துச்சு போன வருஷம். போன மாசம் போனப்ப அதே மாதிரியே நின்னுகிட்டே குளிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ஆ ஓ அப்படிதான் இருக்குதா?
ஆமா, முட்டி கா பாதை வரைக்கும் தான் இருக்கும்.
ஆமா, தண்ணி கண்ணாடியாடு ஓடும்.
தண்ணி சூப்பரா இருந்துச்சு. ம்.
கொடுமுடியில இருந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொடுமுடியில வந்து தண்ணி எப்படி போகுதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வாரம், அடுத்த வாரம்னா இந்த வாரம், இன்னைக்கு என்ன கிழமை? புதன்கிழமையாமா? ஞாயிற்றுக்கிழமை கொடுமுடி வரோம். கொடுமுடியில எல்லாரும் பார்க்கலாம்.
A few moments later.
வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு நானும் என் ஃப்ரெண்டு வேலும் வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்டு லோகேஷுங்கிற வந்து ஃபஸ்ட் டைம் சபரிமலைக்கு போகிறதுனால இருமுடி கட்ட கூப்பிட்டுருந்தேன். ஸோ அதனால் காளிப்பட்டி பக்கத்தில் மங்களங்கிற ஒரு ஊருக்கு வந்துருந்தோம். ஸோ அதுக்கு தான் ஊரே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதெல்லாம் அமுச்சு விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அந்த வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.